அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 30/8/2025 ஆவணி மாதத்தின் 14ஆம் நாள் சனிக்கிழமை. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 3 விஷயங்களை இன்றைய தினத்தில், அதாவது 30/8 சனிக்கிழமையில மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னா, இந்த சனிக்கிழமையும் செய்யலாம், அடுத்த சனிக்கிழமையும் செய்யலாம், தொடர்ந்து வரக்கூடிய எல்லா சனிக்கிழமையிலையுமே செய்யலாம். இல்லை உங்களுக்கு சாத்தியப்படக்கூடிய சனிக்கிழமையில மட்டுமாவது செய்யுங்க. இந்த 3 விஷயத்தை நீங்க ஒரே நாள்ல செஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எதிரி தொல்லை இருக்காது. நீங்கள் நினைத்த காரியம் தடையின்றி நடக்கும். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். ஜாதக ரீதியான தோஷங்களின் வீரியம் குறையும். ஜாதக ரீதியான தோஷம் சரியாகும் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா பிறக்கும் போது நம்ம ஜாதகத்துல ஒரு தோஷம் இருக்கு அப்படின்னா அதை நாம சரி பண்ணவே முடியாது. அதோட வீரியத்தை வேணா வழிபாடுகள் மூலமாகவும் பூஜைகள் மூலமாகவும் மந்திரங்கள் மூலமாகவும் குறைத்து கொள்ள முடியும். அத மாதிரி பரிகாரங்கள், நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே நம்மளுடைய கர்ம வினையையும் தீர்க்கும், நமக்கு புண்ணியத்தையும் சேர்த்து கொடுக்கும். இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய 3 காரியங்கள்ல முதல் காரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயம் சென்று விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி சிதறு தேங்காய் உடைக்கணும். இது முதல் விஷயம். இதை தான் முதல்ல செய்யணுமான்னு அதுக்காக கேட்காதீங்க. இந்த 3 விஷயத்துல நீங்க மாத்தி மாத்தி கூட செஞ்சுக்கலாம். காலையில ஃபர்ஸ்ட் நீங்க பெருமாள் கோயிலுக்கு போறீங்கன்னா அந்த வேலையை முடிங்க, சிவன் கோயிலுக்கு போறீங்கன்னா அந்த வேலையை முடிங்க, இல்லை நான் ஃபர்ஸ்ட் பிள்ளையார் கோயிலுக்கு போவேன்னா அந்த வேலையை முடிங்க. இது மூன்றுல எது உங்களுக்கு முதல்ல இருக்கோ அதை நீங்க செஞ்சுக்கலாம். இது முதல் விஷயம். அடுத்த விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பதிவுங்க. நம்ம சேனல் சார்பாக அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். அந்த பணியில் நீங்களும் எங்களோடு சேர்ந்து பங்களிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாழ்க்கை தத்துவங்கள், வாழ்க்கைக்கான ஜென் கதைகள், ஆன்மீக கதைகள், புராண கதைகள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க விரும்பினா உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது எபிக் டாக்ஸ் இந்த சேனலையும் பாருங்க. அந்த சேனலோட லிங்க் இந்த ஆடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நேரம் கிடைக்கும் போது போய் பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு மனசுக்கு ரிலாக்ஸா இருக்கும். சரி, அடுத்தது பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவாலயத்துல நவகிரகத்துல சனீஸ்வர பகவான் இருப்பார். அவருக்கு ஒரு நல்லெண்ணெய் தீபம், அதாவது எள் தீபம்னு சொல்றோம் இல்லையா, ஒன்று எள்ளு மூட்டையை போட்டு தீபம் ஏற்றணும், இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் தீபம். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள் கோவில். பெருமாள் கோவில்ல அஞ்சனை மைந்தன் அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டால் வெற்றி மேல் வெற்றி வாழ்க்கையில கண்டிப்பா உண்டாகும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலையும் சிதறு தேங்காயும், சனீஸ்வர பகவானுக்கு தீபம், அடுத்தது ஹனுமனுக்கு வெற்றிலை மாலை. இந்த மூன்றையும் உங்களால ஒரே நாள்ல செய்ய முடியுது அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இனிமே எல்லாமே வெற்றி தாங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க.